புனித இசிதோர் திரு அவையின் ஒரு பெரும் புனிதர். புனித இசிதோர் திரு அவையின் ஒரு பெரும் புனிதர். இவர் தத்துவ கலைகளை கற்றறிந்த வித்தக கலைஞர். புனித இசிதோர் திரு அவையில் ஒரு பெரும் புனிதர். இவர் தத்துவ கலைகளை கற்றறிந்த வித்தக கலைஞர். இவரின் குணத்தை பிரதிபலிக்கிறது பரிவும் பணிவும். இவரின் குணத்தை பிரதிபலிக்கிறது பரிவும் பணிவும். இவரை எழுத்தாளராக மாற்றியது அறிவும் தெளிவும். இவரின் குணத்தை பிரதிபலிக்கிறது பரிவும் பணிவும். இவரை எழுத்தாளராக மாற்றியது அறிவும் தெளிவும். இப்புனிதர் கிபி 560 ஸ்பெயின் மண்ணில் மலர்ந்தார். இப்புனிதர் கிபி 560 ஸ்பெயின் மண்ணில் மலர்ந்தார். கிபி 636 இம்மண்ணில் மடிந்து விண்ணில் மலர்ந்தார். இப்புனிதரின் உடன்பிறப்புகள் மூவரும் புனிதர். இப்புனிதரின் உடன்பிறந்தோர் மூவரும் புனிதர். இவர் எழுத்துக்களை எடுத்தாள தெரிந்த மாபெரும் அறிஞர். இப்புனிதரின் உடன்பிறந்தோர் மூவரும் புனிதர். இவர் எழுத்துக்களை எடுத்தாள தெரிந்த மாபெரும் அறிஞர். புனித இசிதோர் லத்தீன் பிதாக்களில் ஒருவராக கருதப்படுகிறார். புனித இசிதோர் லத்தீன் பிதாக்களில் ஒருவராக கருதப்படுகிறார். இவர் திரு அவையில் இறையியலாளராக புகழப்படுகிறார். புனித இசிதோர் லத்தீன் பிதாக்களில் ஒருவராக கருதப்படுகிறார். இவர் திரு அவையில் இறையியலாளராக புகழப்படுகிறார். புனித இசிதோர் இறையியல் மற்றும் தத்துவ நூல்களையும் படைத்தார். புனித இசிதோர் இறையியல் மற்றும் தத்துவ நூல்களையும் படைத்தார். சத்திய திரு அவைக்கும் நல்ல ஒரு இறையியலாளர் கிடைத்தார். புனித இசிதோர் பல்வேறு துன்பங்களை சந்தித்தார். புனித இசிதோர் பல்வேறு துன்பங்களை சந்தித்தார். தனக்கு வந்த துன்பங்களை இறை இன்பங்களாக மாற்ற சிந்தித்தார். புனித இசிதோர் பல்வேறு துன்பங்களையும் சந்தித்தார். தனக்கு வந்த துன்பங்களையெல்லாம் இறை இன்பங்களாக்க மாற்ற சிந்தித்தார். பணிவு என்ற பண்பு புனித இசிதோருக்கு உண்டு. பணிவு என்ற பண்பு புனித இசிதோருக்கு உண்டு. அது இசிதோவை பசித்தோருக்கு செய்ய வைத்தது தொண்டு. இசிதோர் நற்குணம் உள்ள நல்ல மனிதர். இசிதோர் நற்குணம் உள்ள ஒரு நல்ல மனிதர். இவர் தன் குணத்தை பொற்குணமாக மாற்றிய புனிதர்.
இசிதோர் நற்குணமுள்ள ஒரு நல்ல மனிதர். இவர் தன் குணத்தை பொற்குணமாக மாற்றிய புனிதர். இசிதோருக்கு மனித சமுதாயத்தின் மீது பாசம். இசிதோருக்கு மனித சமுதாயத்தின் மீதும் பாசம். அவரை ஒரு இறை இயலாளராக மாற்றியது இறை விசுவாசம். இசித்தோவிற்கு இயல்பாக இருந்தது துன்பத்தை எதிர்கொள்ளும் துணிவு. இசிதோவிற்கு இயல்பாக இருந்தது துன்பத்தை எதிர்கொள்ளும் துணிவு, மனிதனை புனிதராக மாற்றுகின்ற பணிவு. ஒரு மனிதன் படும் துன்பம்தான் அவனை சிந்தனையை சீண்டுகிறோம். ஒரு மனிதன் படும் துன்பம்தான் நம் சிந்தனையை சீண்டும். அதுதான் இறைவனை வந்தனை செய்ய வேண்டும். ஒரு மனிதன் படும் துன்பம்தான் அவன் சிந்தனையை சீண்டும். அதுதான் இறைவனை வந்தனை செய்ய தூண்டும். பசித்தோருக்கு உணவு தந்த இசிதோர் ஒரு சிந்தனைவாதி. பசித்தோருக்கு உணவு தந்த இசிதோர் ஒரு சிந்தனைவாதி. இசிதோர் இறைவனை வந்தனை செய்த சிந்தனை சோதி. கர்த்தருக்காக வாழ்வதே அர்த்தமுள்ள வாழ்வு என்பதற்கு இசிதோரும் ஒரு சாட்சி. கர்த்தருக்காக வாழ்வதே அர்த்தமுள்ள வாழ்வு என்பதற்கு இசித்தோரும் ஒரு சாட்சி. அவருக்கு புனித மகுடம் சூட்டி அழகு பார்த்தது இறை இரக்கத்தின் ஆட்சி. கர்த்தருக்காக வாழ்வதே அர்த்தமுள்ள வாழ்வு என்பதற்கு இசிதோரும் ஒரு சாட்சி. அவருக்கு புனித மகுடம் சூட்டி அழகு பார்த்தது இறைவனின் ஆட்சி.